இப்ப பாத்தீங்கன்னா இஸ்ரேல் சிரியா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த சிரியா அப்படிங்கிற தேசம் பைபிள்ல அது எங்க இருக்கு, என்ன மாதிரியான இடங்களில் அது எப்படி எல்லாம் செயல்பட்டு இருக்கிறது, அதை குறித்து நாம் பார்க்க போறோம். ஆதியாகமத்திலிருந்து புதிய ஏற்பாட்டு காலம் வரைக்கும் இந்த சிரியா தேசம் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. பைபிள்ல பாத்தீங்கன்னா இந்த சிரியா அப்படிங்கிற அந்த வார்த்தை நீங்க தமிழ் பைபிள், சில ஆங்கில பைபிள்ல சிரியா அப்படின்னு மொழிபெயர்த்திருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, கிரேக்க காலத்துல இந்த சிரியா அப்படிங்கிற வார்த்தை அந்த கிரேக்க மக்களால் பயன்படுத்தப்பட்டது. அப்ப உண்மையிலே இந்த நாட்டுக்கு என்ன பெயர்னு பாத்தீங்கன்னா, ஆதியாகமத்திலிருந்து இந்த நாட்டுக்கு எபிரேயத்துல அந்த பெயர் ஆராம் அப்படின்ட்டு இருக்கு. அந்த ஆராம் அப்படிங்கிற பெயரை தான் இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த நாட்கள்ல சிரியா என்று சொல்லி அழைத்திருக்கிறார்கள். அப்ப நாம வச்சிருக்கிற இந்த தமிழ் பைபிள்ல எபிரேய பைபிள்ல இருக்கக்கூடிய அந்த ஆறாம் அப்படிங்கிற வார்த்தை வர்ற இடத்துல எல்லாம் சிரியா சிரியான்னு போட்டிருப்பாங்க. அசீரியா வேறு, சிரியா வேறு. அதை நிறைய பேர் போட்டு குழப்பிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அசீரியர்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அவர்கள் வேறு, அவங்களும் ஒரு பெரிய வல்லரசாக இருந்தவர்கள். இந்த சீரியா தேசமும் பெரிய வல்லரசாக இருந்த ஒரு நாடுதான், சரிங்களா? அசீரியாவினுடைய தலைநகர் நினிவே, சிரியாவினுடைய தலைநகர் தமஸ்கு, சரியா? இந்த சிரியா தேசத்தை நம்ம ஆதியாகமத்துல பாக்குறோம். யார் இந்த சிரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதாமுடைய வம்ச வரலாறுல சேமுடைய வம்சத்துல கிட்டத்தட்ட நான்கு ஐந்தாவது தலைமுறையாக வரக்கூடியவர் தான் இந்த ஆறாம். இவர் தான் இந்த தேசத்தினுடைய தந்தையாக அறியப்படுகிறார். இவங்களுடைய சந்ததி தான் இப்ப இருக்கக்கூடிய சிரியா மக்கள். இன்னைக்கும் அங்க தமஸ்கு தான் தலைநகராக இருக்கிறது, டமாஸ்கஸ் என்று நம்ம சொல்லுகிறோம் அல்லவா? சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு நபரை நம்ம சிரியால பாக்குறோம். யாருன்னு கேட்டீங்கன்னா யாக்கோபு. யாக்கோபு போய் கல்யாணம் பண்றதுக்கு போறாரு பாத்தீங்களா? அப்ப கல்யாணம் பண்ண போகும் பொழுது அங்க லேயாளை திருமணம் செய்கிறார். லாபான் மாமனாக இருக்கிறார். அங்க சிரியா நாட்டுக்கு போய் தான் இந்த திருமணத்தை அவர் செய்கிறார். அப்ப யாக்கோபு போன ஒரு இடமும் இந்த இப்ப சண்டை நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிரியா தேசம்தான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பீலேயாம் அப்படிங்கிற ஒரு தீர்க்கதரிசி என்று வேதத்துல பாக்குறோம் பாத்தீங்களா. அவர் தீர்க்கதரிசியா இல்லையா அதை அப்புறம் பாத்துக்கலாம். அந்த பீலேயாம் இந்த சிரியா தேசத்தை சார்ந்தவர். இந்த பாலாக்குங்கிற மன்னன் பீலேயாமே அந்த சிரியா தேசத்துல இருந்தா கூப்பிட்டு விடுறாரு. அப்ப இந்த சிரியா தேசம் எந்த அளவுக்கு வேதாகமத்தோடு இணைந்திருக்கிறதுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா ராஜாக்கள் நாளாகமம் புத்தகத்துல தாவீது, அதற்கு பின்னாடி வந்த ராஜாக்கள் எல்லாரோடும் இந்த சீரிய தேசம் அதிகமா இடைப்படுகிறதை பார்க்கிறோம். முக்கியமா பாத்தீங்கன்னா தாவீது சீரியர்ல பலாயிரக்கணக்கான மக்களை போரில் வெற்றி கொண்டு கொன்று போடுகிறார். அவர்களை கப்பம் கட்டும்படிக்கு வைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த சீரியர்கள் தாவீதின் காலத்துல பல ஆண்டுகள் தாவீதுக்கு அல்லது யூதர்களுக்கு அடிமையாகவே இருந்திருக்கிறார்கள். இந்த குஷ்டரோகி நாகமான் என்று நம்ம சொல்லுகிறோம் பாத்தீங்களா, அவரும் இப்ப இருக்கக்கூடிய அந்த சிரியா தேசத்தை சார்ந்தவர் தான். அடுத்து பாத்தீங்கன்னா இம்மானுவேல் என்று நம்ம சொல்லுகிறோம் அல்லவா, அந்த ஏசாயா புத்தகத்துல அந்த இம்மானுவேல் என்கிற அந்த தீர்க்க தரிசனம் கொடுக்கப்பட்டதனுடைய மிக முக்கியமான நோக்கமே சீரியா தேசத்தின் படையெடுப்பின் காரணமாக தான். அன்றைக்கு இருந்த சீரியா தேசத்தினுடைய ராஜா ரேத்சின் அந்த நபரை அடிப்படையாக கொண்டு ஒரு அடையாளமாய் கொடுக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் தான் அந்த இம்மானுவேல் என்கிற தீர்க்க தரிசனம். அந்த சிரியா தேசத்துக்கு தான் இப்ப பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது, ஆட்சி கவிழ்ப்பு எல்லாம் நடந்திருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் கூட இந்த சீரியா தேசத்தை குறித்து வெளிப்பாடுகளை நாம பார்க்க முடியும். யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாரும் அல்ல, நம்ம பவுல் தான். இந்த பவுல் பாத்தீங்கன்னா இந்த சீரியா பட்டணத்தில் இருக்கக்கூடிய அந்த தமஸ்கு நமக்கு தெரியும் அல்லவா, அந்த தலைநகர் வழியா போகும்பொழுதுதான் அந்த தமஸ்கு பட்டணத்துல இயேசு கிறிஸ்துவை நேரடியாக பார்க்கக்கூடிய சம்பவம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அவன் தமஸ்குவுக்கு அருகாமையில் போகும் பொழுது அந்த தரிசனம் வருகிறது. அப்ப இயேசு கிறிஸ்து தரிசனமான இடம் இந்த சிரியா தேசம். அடுத்து பாத்தீங்கன்னா யூதர்கள் கிறிஸ்தவர்கள் சிரியா தேசத்துல அன்றைக்கு ரொம்ப அதிகமா இருந்திருக்கிறார்கள். முக்கியமா யூதர்களுடைய ஜெப ஆலயம் சீரியா முழுவதும் இருந்திருக்கிறது. பவுல் என்ன செய்யறாருன்னா, அதுவும் அந்த ஜெப ஆலயத்திலிருந்து யூதர்களுக்கு அதிகமான அத்தாரிட்டி, அதிகாரம் இருந்தது. அங்க போய் தான் இவர் என்ன பண்றாருன்னா கடிதங்களை எல்லாம் வாங்குகிறார். கிறிஸ்தவர்களை நான் துன்பப்படுத்துவேன், அவர் வந்து கிறிஸ்டியனா கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துவேன் கடிதம் வாங்கிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த யூத ஜெபாலயத்துலதான் கடிதம் வாங்கிட்டு வர்ற வழியில தான் தமஸ்கு அந்த இடத்துல வரும் பொழுது தேவனால் சந்திக்கப்படுகிறது. ஒரு பெரிய மாற்றம் வருகிறது. எருசலேம்ல இருந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது மைல் தொலைவில் தான் இந்த தமஸ்கு அந்த சிரியா தேசம் அமைந்திருக்கிறது. ஒரு ஆறு நாட்கள் ஏழு நாட்கள் நடந்து செல்லக்கூடிய தூரத்தில் இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இப்படி அதிகமா வரக்கூடிய யூதர்களுடைய நிலைமை வர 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 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைந்து கிறிஸ்தவர்கள் அதிகமாய் பெருகினார்கள். அந்தியோக்கியா அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இன்னைக்கும் சீரியாவுல ஆர்த்தடாக்ஸ் ஆன்டியோக்கன் சர்ச்சஸ் அதிகமாக இருக்கிறது. அந்த அந்தியோக்கியா மற்றும் அதை சுற்றுப்புறத்துல அநேக கிறிஸ்தவர்கள் இந்த சீரியா தேசத்துல பெருகி இருந்தார்கள். இப்படி இருந்த ஒரு தேசம் நாளடைவுல பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அங்க அதிகமாய் பெருக என்ன காரணம்? வாய்ப்பு இருந்தால் அடுத்த ஒரு வீடியோவில் இதை குறித்து உங்களிடத்துல நான் தியானிக்க இருக்கிறேன். எதற்காக இது போன்ற கிறிஸ்தவத்தை நம்பிக்கொண்டிருந்தவர்கள் அதிகமாக இஸ்லாம் மதத்தை தழுவ ஆரம்பித்தார்கள் அப்படிங்கிறதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தால் நாம் அதை தியானிக்கலாம். அப்ப வேதாகமத்துல பாத்தீங்கன்னா இந்த சிரியா அப்படிங்கிற அந்த தேசம் ரொம்ப ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. உண்மையிலே அதனுடைய பெயர் ஆராம். வேதாகமத்துல ஆறாம் போட்டிருக்கும். அந்த ஆறாம் உடைய மக்களை அராமியன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கும். அதை நம்ம புரிந்து கொள்வதற்காக சில ஆங்கில மற்றும் தமிழ் வேதாகமங்கள் முன்கூட்டியே சிரியா அப்படின்னு மொழிபெயர்த்திருப்பாங்க. சரிங்களா? சீரியர்கள் சிரியான்னு மொழிபெயர்த்திருப்பாங்க. ஆனால் அந்த சீரியாங்கிற வார்த்தை இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் கிரேக்க மொழி ஆதிக்கத்தின் கீழாக தான் இந்த சிரியா அப்படிங்கிற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு வரலாறு பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அடுத்து ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless.